ஐயோ, இவங்க படுத்துற இம்சை என்னால் தாங்க முடியலையா, தலைவலிக்குதியா தலைவலிக்குது. இப்படி வந்து நம்ம பிரதமர் மோடி அவர்கள் புலம்புற மாதிரி தான் ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையில மாட்டிக்கிட்டு படாத பாடுபட்டுட்டு இருக்காருங்க. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த விஷயத்துல பேலன்ஸாக வந்து போகணும், எந்த ஒரு நிலைப்பாடும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நியூட்ரலாக இருந்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனால் இப்போ உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வந்து நம்ம இந்தியாவை ரஷ்யா கிட்ட கோத்து விடுற மாதிரி ஒரு வேலை வந்து பண்ணியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நம்ம பிரதமர் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரஷ்யாவுக்கு பயணம் போனார். அதுக்கப்புறம் இப்போ வந்து உக்ரைனுக்கு வந்து பயணம் போயிருக்காரு. இவரோட பயணம் சிறப்பாக வந்து முடிஞ்சிருச்சு. இதை பற்றி நம்ம வந்து பேசிகிட்டு இருக்க இந்த சமயத்தில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்க எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் தெரியுமா, ரஷ்ய அதிபர் vladimir putin வந்து பிரதமர் மோடியை மதிக்கவே இல்லைப்பா. பிரதமர் மோடி எவ்வளோ பெரிய ஆளு, ஆனால் இவரை போய் ரஷ்யாவுக்கு வர வச்சு மரியாதை கொடுக்காம திரும்ப அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க. இதை வந்து கேட்டோன்னே நம்ம எல்லாத்துக்குமே ஒரு டவுட் வரும், என்ன நம்ம பிரதமர் மோடிக்கு மரியாதை வந்து கொடுக்கலையா? நம்ம பிரதமர் மோடி அவர்கள் ரஷ்யாவுக்கு போனப்ப அவருக்கு எந்த அளவுக்கு வரவேற்பு வந்து கொடுத்தாங்க, ரஷ்யாவோட உயரிய விருதெல்லாம் நம்ம பிரதமர் மோடிக்கு கொடுத்தாங்களேப்பா. அப்படி இருக்கும்போது ஏன் மரியாதை கொடுக்கலன்னு சொல்றாரு, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. அதாவது உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்கள் கரெக்டா ரஷ்யால போய் இறங்குனவுடனே அந்த சமயத்துல ரஷ்ய ராணுவம் வந்து உக்ரைன்ல உள்ள ஒரு ஹாஸ்பிட்டல்ல தாக்குதல் நடத்திருக்காங்க. இதுல இருந்து என்ன புரியுது, கரெக்டா பிரதமர் மோடி அவர்கள் வரும்போது இந்த ஒரு தாக்குதல் நடக்குது அப்படின்னா அவருக்கு வந்து இது மரியாதை கொடுக்காத விதம் தானே. ஏன் அந்த சமயத்துல இந்த ஒரு தாக்குதலை வந்து நடத்தணும்? ஏன்னா பிரதமர் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு பிரச்சனையில அமைதியை வந்து நிலைநாட்டணும், ரெண்டு நாடுகளுமே பேச்சுவார்த்தையை தான் வந்து மேற்கொள்ளணும்னு சொல்லி இந்த மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனா இப்படி இருக்கும்போது அப்பேற்பட்ட தலைவர் வந்து தன்னோட நாட்டுக்கு வரும்போது இவ்வளோ பெரிய தாக்குதலை வந்து பண்ணலாமா? அதனால இதுல இருந்தே தெரியுது ரஷ்ய அதிபர் vladimir putin வந்து பிரதமர் மோடி அவர்களை கொஞ்சம் கூட மதிக்கலன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க. இதெல்லாம் வந்து கேட்கும் போது தான் நமக்கு பயங்கர ஷாக்கிங்கா வந்திருக்கு. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வந்து எவ்வளவு கிளீனா நம்ம இந்தியாவை ரஷ்யா கிட்ட வந்து கோத்து விடுறாங்க பாருங்க. நம்ம இந்திய ரஷ்யா உறவுகள் அப்படின்றது இப்போ ரொம்ப நல்லா வந்து போய்கிட்டு இருக்கு. நம்மளோட ரிலேஷன்ஷிப் நல்லா இருந்தாலுமே கூட நம்ம உக்ரைன் கூட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை வச்சுக்கணும், உக்ரைனை எதிரி நாடியா பார்க்கக்கூடாது அப்படின்றதுக்காண்டி தான் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் உக்ரைனுக்கு பயணம் போய் இந்த ஒரு இம்பார்ட்டன்ட் விசிட்டை வந்து அட்டன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வந்து இந்த மாதிரிலாம் வந்து பேசலாமா? அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரதமர் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே அமைதியை தான் வந்து முன்னிறுத்தணும், பேச்சுவார்த்தையை தான் வந்து மேற்கொள்ளணும்னு சொல்லி அவர் ஒரு சில அட்வைஸை வந்து பண்றாரு. அந்த அட்வைஸை வந்து கேட்கறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஆனால் இந்த அட்வைஸை கேட்கறதுக்கு ரஷ்ய அதிபர் vladimir putin வந்து ரெடியா இல்லை, அவங்கள பொறுத்த வரைக்கும் எங்கள் மேலே தாக்குதல் நடத்துறதுல தான் வந்து குறியா வந்திருக்காங்க, அதனால modi அவர்கள் சொல்ற விஷயம் எல்லாத்தையுமே ரஷ்யாலாம் வந்து கேட்க மாட்டாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி தேவையில்லாம கொளுத்தி போட்டிருக்காருங்க. நம்ம பிரதமர் modi அவர்கள் ரஷ்யாவுக்கு போகும்போது என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாதா? ரஷ்ய அதிபர் vladimir putin அவர்கள் முன்னிலையிலே ரஷ்யா மேல modi அவர்கள் ஸ்ட்ராங்கா விமர்சனம் வந்து வச்சாரு. நீங்க இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் அட்டாக் பண்றதெல்லாம் வந்து தப்பு, சின்ன சின்ன குழந்தைங்க இறந்து போறதை பார்க்கும்போது என்னோட இதயத்துல உள்ள ரத்தமே கசியுதுன்னு சொல்லி அந்த அளவுக்கு எமோஷனலா வந்து பேசினாரு. இது மட்டும் இல்லாம ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னா பேச்சுவார்த்தை ஒண்ணுதான் வழி அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்கா நம்மளோட கோரிக்கையை வந்து முன் வச்சோம். அந்த ஒரு விஷயத்துக்கு ரஷ்ய அதிபர் vladimir putin உம் நம்ம பிரதமர் modi அவர்களுக்கு நன்றி வந்து சொன்னாரு. நீங்க எங்களோட பிரச்சனையில தலையிட்டு இவ்வளோ தூரம் நீங்க எங்களுக்கு அட்வைஸ் பண்றதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, உங்களோட அட்வைஸுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி பிரதமர் modi அவர்கள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளுக்குமே ரஷ்ய அதிபர் vladimir putin வந்து மரியாதை தான் வந்து கொடுத்தாரு. அப்படி இருக்கும்போது பிரதமர் மோடியை ரஷ்யா மதிக்கவே இல்லை அப்படின்னு சொல்றதை கேட்கும் போதுதான் நமக்கு பயங்கர கஷ்டமா இருக்குங்க. இப்ப இது மட்டும் இல்லாம உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வந்து நம்ம இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறோம் பாத்தீங்களா, இதை பத்தியும் விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. நம்ம பிரதமர் modi அவர்களும் ஜெலன்ஸ்கியும் கிட்டத்தட்ட 3 மணி நேரம் வந்து பேச்சுவார்த்தை வந்து நடத்தினாங்க. இந்த ஒரு பேச்சுவார்த்தையில ரெண்டு நாடுகளோட ட்ரேட் டைஸை பத்தி நிறைய டிஸ்கஸ் பண்ணாங்க. இது போக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்க ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறத எங்களால ஏத்துக்கவே முடியாது. நீங்க நினைக்கலாம் கச்சா எண்ணெய் தானே நாங்க வாங்குறோம்னு சொல்லி, ஆனா நீங்க ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்கி இன்டைரக்டா ரஷ்யாவோட மிலிட்ரிக்கு நீங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்க காசுல தான் ரஷ்யா வந்து எங்க மேல தாக்குதல் நடத்துறாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. என்னன்னா, நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறது மூலமா பல பில்லியன் டாலர் வந்து ரஷ்யாவுக்கு வந்து கிடைக்குதான். அந்த காசை அப்படியே ரஷ்யன் மிலிட்ரியில வந்து இன்வெஸ்ட் பண்றாங்களாம். அந்த ஒரு ரஷ்யன் மிலிட்ரியை வச்சு தான் உக்ரைன் மேல வந்து தாக்குதல் நடத்துறாங்களாம். அப்ப பாருங்க, நீங்க இன்டைரக்டா ரஷ்யா எங்க மேல நடத்துற போருக்கு நீங்க வந்து சப்போர்ட் பண்றீங்க, அதனால நீங்க கச்சா எண்ணெய் வாங்குறது தப்பு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காருங்க. இவர் இப்ப மட்டுமா இந்த விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு? கிட்டத்தட்ட 2-3 வருஷமா இதே தான் வந்து சொல்லிட்டு இருக்காரு. நம்ம ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை ஸ்டார்ட் ஆன சமயத்துல அப்ப அமெரிக்கா வந்து ரஷ்யா மேல பொருளாதார தடைகளை வந்து விதிச்சிருந்தாங்க. அப்ப அந்த ஒரு சமயத்துல வந்து நம்ம இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து அதிகப்படியான கச்சா எண்ணெயை வாங்க ஆரம்பிச்சோம். அப்போ உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்க வாங்குறது கச்சா எண்ணெய் என்ன நினைக்கிறீங்க, நீங்க வாங்குறது உக்ரைன் மக்களோட ரத்தம், இதை தான் வந்து நீங்க ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குறீங்கன்னு சொல்லி அந்த அளவுக்கு ஒரு மோசமான விமர்சனத்தை வந்து முன் வச்சாரு. இப்ப அதை தொடர்ந்து திரும்ப இதை பத்தி வந்து பேசியிருக்காரு. இதுக்கு நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பல தடவை நம்ம வந்து ரிப்ளை வந்து கொடுத்துட்டோம். ஆல்ரெடி நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் கூட இந்த ஒரு விஷயத்துக்கு என்ன சொன்னாரு அப்படின்னா, இதோ பாருங்கப்பா, உங்க ரெண்டு நாடுகளுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வந்து இருக்கலாம், இந்த ஒரு பிரச்சனைக்குள்ள நாங்க வரணும் அப்படின்ற அவசியம் வந்து கிடையாது. எப்பயுமே எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க என்ன யோசிப்போம் அப்படின்னா, எங்கள் நாட்டு மக்களுக்கு என்ன பெனிஃபிட்டோ அதை தான் நாங்கள் யோசிக்க முடியும். அப்படி பார்க்கும்போது நாங்கள் ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்கணும் அப்படின்னா எங்களுக்கு பாதி ரேட்டு கம்மியாகுது. ஸோ அதை நாங்கள் வாங்கும்போது எங்களோட மக்களுக்கும் பெட்ரோல் வந்து கம்மியாக கொடுக்க முடியுது. அதனால தான் நாங்கள் ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறோம்னு சொல்லி ஆல்ரெடி நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. இது மட்டும் இல்லாமல் கரெக்டாக ஐரோப்பிய நாடுகளை வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாரு. ஏன்னா யூரோப்பியன் நேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் என்னதான் ரஷ்யா மேலே விமர்சனம் பண்ணாலும் ரஷ்யா கிட்ட இருந்து தான் கேஸ் சப்ளை வந்து வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் மட்டும் ஏன் வந்து ரஷ்யா கிட்ட இருந்து வர கேஸ் சப்ளை வந்து நிறுத்த மாட்டீங்க? உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மட்டும் வாங்கிக்குவீங்க, நாங்கள் மட்டும் கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாதான்னு சொல்லி நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து இதுக்கு ஒரு சரியான பதிலடி ஆல்ரெடி வந்து கொடுத்துருந்தாரு. இப்போ திரும்பவும் இந்த ஒரு பிரச்சனையை வந்து உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து சொல்லியிருக்காருங்க. இவங்க சொல்றாங்க அப்படின்றதுக்காண்டி நம்ம இந்தியாலாம் வந்து கச்சா எண்ணெய் வாங்காமல் இருக்க முடியாது. நம்ம நாட்டுக்கு என்ன பெனிஃபிட்டோ அதை தான் நம்ம வந்து பண்ண முடியும். இவங்க இஷ்டத்துக்கு நீங்கள் இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இந்தியாவுக்கெல்லாம் இவங்க ஆர்டர் போடவே முடியாது. உண்மையிலே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது ஒன்று மட்டும் தெளிவாக புரியுதுங்க. வெஸ்ட் நாடுகளும் சரி உக்ரைனும் சரி நம்ம இந்தியாவை எப்படியாவது ரஷ்யா கிட்ட இருந்து பிரிச்சிடணும்னு சொல்லிட்டு படாத பாடு படுறாங்க. இவங்க என்னதான் நினைச்சாலும் நம்ம இந்தியா ரஷ்யா வந்து பிரிக்கவே முடியாது அப்படின்றதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. ஏன்னா ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை வந்தப்போ கூட நம்ம கூட ஒரு தடவை யுஎன்எஸ்சியில் ரஷ்யாவுக்கு எதிராக கூட வந்து ஓட்டு போட்டிருந்தோம். வரலாற்றிலே முதல் முறையாக அந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் கூட இந்திய ரஷ்யா உறவுகள் பாதிக்கப்படுமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பயந்தோம். ஆனால் ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியா மேலே கரெக்டான நம்பிக்கையை வந்து வச்சிருக்காங்க. இந்தியா எது பண்ணாலும் கரெக்டாக தான் வந்து இருக்கும். நமக்கு ஒரு அட்வைஸ் சொன்னாலும் அது கரெக்டாக தான் வந்து இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்தியா ரஷ்யா உறவுகள் அப்படின்றது பல வருஷமாக ஸ்ட்ராங்காக வந்து இருக்கு. டிஃபென்ஸ்லையும் சரி ட்ரேட்லையும் சரி அந்த அளவுக்கு ரெண்டு நாடுகளும் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் வந்து இருக்கும். இதெல்லாம் வந்து பார்க்கும்போது தான் வெஸ்ட் நாடுகளுக்கு வயித்தெரிச்சலாக இருக்குது. எப்படியாவது இவங்க ரெண்டு பேரை பிரிக்கணுமே, இவங்க ரெண்டு பேரோட நட்பை வந்து உடைக்கணும்னு சொல்லிட்டு படாத பாடு பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க என்ன பண்ணாலும் நம்மளை பிரிக்க முடியாது அப்படின்றதுதான் ஒரு நிதர்சனமான உண்மையாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.